வணக்கங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம இப்போ ஒரு அருமையான பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி பார்க்குறோங்க. கோயம்புத்தூர் டவுன் ஹால்லேருந்து ஒரு பத்தாவது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வீடு தாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். நீங்கள் கோயம்புத்தூர் பேஸ் பண்ணி ஒரு லோ பட்ஜெட் அண்ட் ஒரு மீடியம் பட்ஜெட் வீடு பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து ஃபார்ம்லேண்ட், வீடு, வீட்டுமனை, தோட்டம் பற்றிய வீடியோஸ் வந்து உடனே உங்களுக்கு ரீச் ஆகுங்க. பட்ஜெட் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸுங்க. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போயிட்டுருக்கு. புது வீடுங்க. டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் அனைத்து ஒர்க்கும் வந்து ஃபினிஷ் ஆகிற கண்டிஷனில் வந்திருக்கு. ஒன் பிஹெச்கே வீடு, ஒரு பெட்ரூம், ஹாலு, கிச்சன் அப்படிங்கிற அமைப்பில் அமைஞ்சிருக்கு. நான் கிச்சன் பார்த்துட்ருக்கீங்க. இது பெட்ரூமுங்க, வித் அட்டாச் டாய்லெட்டோட இருக்குது. வீடு போர்வெல் அவைலபிள் இருக்குங்க. ஒரு அனைத்து அடிப்படை வசதியும் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குது. பட்ஜெட் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸுங்க. லேண்ட் ஏரியா ஒரு சென்ட்டுங்க. ஒரு சென்டில் வடக்கு கிழக்கு அப்படிங்கிற கார்னர் சைட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஒரு இயற்கை சூழ்ந்த பகுதியில் பொல்யூஷன் இல்லாத ஏரியாவில் கோவை கொண்டாடத்துக்கு ஆப்போசிட்டில் உள்ள வந்தீங்கன்னா தீத்திப்பாளையம் அப்படிங்கிற லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அவுட்டர் பாத்ரூம் ஒன்று இருக்குங்க. உங்கள் வீட்டுக்கு வெளியே அவுட்டர் பாத்ரூம் ஒன்று இருக்குது. நம்ம சைட்லேருந்து லோக்கல் பஸ் ஸ்டாப் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர் தாங்க. வாக்கப் டிஸ்டன்ஸில் த்ரீ ஹண்ட்ரட் மீட்டரில் லோக்கல் பஸ் ஸ்டாப் இருக்குது. சிறுவாணி மெயின் ரோட்லேருந்து பஸ் இருக்குது, ஷேர் ஆட்டோ இருக்குதுங்க. இங்கேருந்து ஒரு கிலோமீட்டரில் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குங்க. அது மாதிரி நம்ம சிறுவாணி ரோடுக்கும் வெஸ்டர்ன் ரிங் ரோடு போகிறதுக்கும் நல்லா ரோடு கனெக்டிவிட்டி இருக்குங்க. கோயம்புத்தூர் எல்லா பகுதிக்கும் போக்குவரத்துக்கு ஒரு அருமையான லொக்கேஷனில் ஒரு இயற்கையில் சூழ்ந்த பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான பட்ஜெட் வீடு தாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மேலும் தகவலுக்கு நீங்கள் ஸ்க்ரீன் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு டேரெக்டாக விசிட் பண்ணலாம். இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் யாரும் கோயம்புத்தூரில் ஒரு மீடியம் பட்ஜெட்டில் வீடு பார்க்குற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியில் பார்க்கலாங்க.